வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பதாயிரம் பேருக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். நாட்டு மக்களுக்கு அதிக வரி, அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும் சலுகை. கோட்டபாய மற்றும் மகிந்த குடும்பம் மீது இதுவரை எந்த பாய்ச்சல்களையும் அனுர அரசு செய்யவில்லை, ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. தேங்காய் எண்ணெய் விற்பனை தொடர்பில் புதிய நடைமுறை. இலங்கையில் டிக்டோக் காதலால் சிறுமிக்கு நேர்ந்த கதி, அதிர்ச்சியில் பெற்றோர். மஹிந்தவின் தோல்வி நாட்டிற்கு பெரிய அடி என்கின்றார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்த பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதிற்குட்பட்ட ஐம்பதாயிரம் இளையோருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான செயல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நேர்முக தேர்வு இன்று செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களிலும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெரிவாகும் இளையோர் சமுர்த்தி துறையால் நிதி அளிக்கப்படும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் தொழிற்கல்வி படிப்புகளை தொடர ஐம்பதாயிரம் மதிப்புள்ள முழு உதவித்தொகையை பெறுவார்கள். மேலும் தொழில் முனைவில் ஆர்வமுள்ள பங்கேற்பாளர்களுக்கு வணிக பயிற்சியும் சொந்தமாக தொழில் தொடங்க சலுகை கடன்களும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராம மேம்பாடு, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல் அமைச்சுடன் இணைந்து சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து வருடங்களில் இருபது லட்சம் குடும்பங்களுக்கு இந்த செயல் திட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை மக்களுக்கு விதிக்கப்படும் வருமான வரியுடன் ஒப்பிடும்போது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மிக குறைந்த வரி விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான சமீபத்தில் வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாதாந்த சம்பள அறிக்கை கமிய குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதில் கூறப்பட்டுள்ளமைக்கமைய அனைத்து கொடுப்பனவுகளையும் சேர்த்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் சராசரி சம்பளம் மாதத்திற்கு மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி பதிமூன்று ரூபாவாகும். இதில் மூவாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாய் மட்டுமே வருமான வரியாக வசூலிக்கப்படுகின்றது. எனினும் சராசரியாக மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் மற்ற ஊழியருக்கு விதிக்கப்படும் மாதாந்திர வருமானம் இருபதாயிரம் ரூபாவாகும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வாறான பெரிய வரிச்சலுகை ஏன் வழங்கப்பட்டது என்பது தெளிவாக தெரியவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக தமிழர் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள்தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகிறது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி அமைத்த கோட்டபாய ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த குடும்பம் மீது இதுவரை எந்த பாய்ச்சல்களையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது. இது தொடர்பாக நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும். மேலும் மலையக மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக இம்மண்ணில் வாழ்கின்றனர். நபர் ஒருவர் பிரிட்டனுக்கோ அல்லது கனடாவுக்கோ சென்றால் அங்கு மூன்று அல்லது ஐந்து வருடங்களில் குடியுரிமை கிடைக்கிறது, வீடு வழங்கப்படுகிறது, உழைப்பிற்கேற்ப ஊதியம் கிடைக்கிறது. ஆனால் இந்த நாட்டுக்காக பத்து பரம்பரையாக உழைத்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட இன்னும் வழங்கப்படவில்லை. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படுகின்ற நாளாந்த சம்பளம் போதுமானதாக இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் நாளொன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கூட போதாது. நியாயமான மற்றும் நிரந்தர சம்பளம் வழங்க வேண்டும். அதற்காக இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்தும் குரல் கொடுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தேங்காய் எண்ணெய் விற்பனை தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணவக்க தெரிவித்துள்ளார். சந்தையில் பொதியிடப்படாத தேங்காய் எண்ணெய் விற்பனையை தடை செய்யும் நோக்கில் இந்த அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தியாளர் யார், தேங்காய் எண்ணெய் உற்பத்தி உள்ளடக்கம் பற்றிய விவரம் என்பன உள்ளடங்கப்படாது விற்பனை செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் சந்தையில் பல்வேறு எண்ணெய் வகைகள் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான தரமற்ற எண்ணெய் வகைகளை நுகர்வதனால் பல்வேறு தொற்றா நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக பல்வேறு தரப்பினரும் குறிப்பிடுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படும் தேங்காய் உற்பத்திகளில் உற்பத்தியாளர் யார் என்பது பற்றியும் உள்ளடக்கம் என்ன என்பது பற்றியும் தகவல்கள் காட்சியாகும் வகையில் விற்பனை செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய முறைமையை நடைமுறைப்படுத்த சில மாதகால அவகாசம் வழங்கப்படும், பின்னர் நடைமுறை கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் கலப்பு எண்ணெய் வகைகள் சந்தையில் விற்பனை செய்யப்படுவதனை தடுக்கும் நோக்கில் புதிய நடைமுறை அமுல்படுத்தப்பட உள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணவக்க தெரிவித்துள்ளார்.
களுத்துறையில் டிக்டாக் மூலம் அறிமுகமான காதலன் ஒருவர் பதினைந்து வயது சிறுமியை கர்ப்பமாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பியோடிய காதலனை கைது செய்ய போலீசார் விசாரணை நடாத்தி வருகின்றனர். வடக்கு களுத்துறை போலீஸ் பிரிவில் வசிக்கும் மாணவி ஜனவரி மாதம் டிக்டாக் மூலம் ஒருவருடன் அறிமுகமாகியுள்ளார். இந்நிலையில் பிப்ரவரி மாதம் சிறுமி டிக்டாக் காதலனை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து தமது காதலை வெளிப்படுத்தியுள்ளார். சிறுமியின் பெற்றோரும் அவரின் காதலுக்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் சிறுமியின் வீட்டில் காதலன் இரவை கழித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த பத்தாம் திகதி குறித்த சிறுமி உடல்நலக் குறைவு காரணமாக தனது தந்தையுடன் ஹொரணி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். இதன்போது சிறுமி கர்ப்பம் தரித்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். டிக்டாக் காதலனின் முழு பெயரோ முகவரியோ தனக்கு தெரியாது என சிறுமி குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வடக்கு களுத்துறை போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி துசாரா டி சில்வாவின் வழிகாட்டலின் கீழ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மக்கள் சக்திதான் உலகிலேயே வலிமையான சக்தி என்பதை அரசாங்கத்திற்கு நினைவூட்டுவதாக கூறியுள்ளார். குருநாகலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறைகளை நிரப்பி என்றென்றும் ஆட்சியில் இருக்க அரசாங்கம் நினைத்தால் அது ஒரு நகைச்சுவை. வழக்குகள் பதிவு செய்வது புதிதல்ல. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இது நன்றாக உணரப்பட்டது. சிறைகள் நிரப்பப்பட்டதாக கூறி நீங்கள் பிரச்சனைகளை மறைக்க முடியாது. வேலை செய்ய முடியாததால் அவர்கள் இது போன்ற செயல்களை செய்கிறார்கள் என்பதை மக்கள் இப்போது அறிவார்கள். அரசாங்கம் கலரியை மகிழ்விக்கும் ஒரு வேலையை செய்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து வருகின்றனர். அதனால் தான் தேர்தலுக்கு பிறகு மக்கள் அரசாங்கத்திற்கு மறக்க முடியாத பாடம் கற்பித்தனர். நாட்டிற்கு சிறந்த சேவை செய்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பதினைந்தில் தோற்கடிக்கப்பட்டார். அவர் இங்கு இருந்திருந்தால் நாடு இப்படி வீழ்ந்திருக்காது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷவின் தோல்வி இந்த நாட்டிற்கு ஒரு அடியாகும். தற்போதைய அரசாங்கத்திடம் ஜனநாயகம் இல்லை. அதிகாரத்திற்காக சட்டத்தை வளைத்து எந்த முடிவையும் எடுக்க அது தயாராக உள்ளது. ஒரு கட்சியாக நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் எப்போதும் மக்களுடன் இருக்கும் ஒரு கட்சி. அதனால் தான் நாங்கள் எந்த பயமும் இல்லாமல் மக்களை அணுக முடியும். மக்கள் இப்போது உண்மையான நிலைமையை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் இனி பொய்களால் ஏமாறுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அப்படி நம்மை நாமே ஏமாற அனுமதிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார்.